Hi, அனைவருக்கும் வணக்கம். டுடே நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா FSSAI ரெஜிஸ்ட்ரேஷன் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது FSSAI லைசன்ஸ் எதுக்காக எடுக்கிறோன்னா, நம்ம இப்போ ஒரு ஷாப் வச்சுருக்கோம், ஒரு சென்டர் ஏதாவது ஃபுட் சம்மந்தப்பட்ட சேல்ஸு ட்ரேடு ஏதாவது ஒன்று பண்ணுறோம். அதுக்கு இன்றைக்கி டேட்டுக்கு FSSAI லைசன்ஸ் வச்சாதான் நம்ம அந்த பிஸ்னஸ் பண்ண முடியும். சப்போஸ் அது பண்ணாமல் இருந்தோன்னா அந்த இன்ஸ் அந்த ஆஃபீஸர் இன்ஸ்பெக்ஷன் வரும்போது உங்கள் சென்டருக்கு அவங்க ஃபைன்லாம் போடுவாங்க. அது தேவையில்லாத பிரச்சனை. ஸோ இது ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நிறைய வெளியில் போய் கேட்பீங்க, அவங்க சொல்கிற அதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதோ பெரிய இது பெரிய வேலை போலையும் இதுக்கு நிறைய அமௌண்ட் ஆகிறது போலையும் உங்களுக்கும் தோணும், அவங்களும் அப்படி பண்ணுவாங்க. இது வந்து சிம்பிள் வேலை தான். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஆதார் கார்டு, உங்கள் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, அப்புறம் நீங்கள் எந்த கேம்பஸில் எந்த அந்த கடை பிஸ்னஸ் ரன் பண்ணுறீங்களோ அந்த தொழில் வரிம்பாங்க, தொழில் வரி இந்த பஞ்சாயத்துலேருந்து கொடுக்குற அந்த டேக்ஸ் ரெசிப்ட், சொத்து வரிம்பாங்க, அந்த அதை வச்சுக்கிட்டு வச்சுக்கலாம். உங்கள் கையில் அடிஷ்னலாக நீங்கள் போட்ட அக்ரிமெண்ட் பாண்ட் இருந்ததுன்னா அதையும் வச்சுக்கலாம். அதை வச்சு தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். இதை வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. உங்களுக்கு அப்ளிகேஷன் போட்டு ஒன் இயருக்கு வேணால் ஒன் இயர், டூ இயர்ஸ்க்கு வேணால் டூ இயர்ஸ், த்ரீ இயர்ஸ்க்கு வேணால் த்ரீ இயர்ஸ் போட்டு அப்ளிகேஷன் போட்டு நம்ம இந்த FSSAI லைசன்ஸ் வந்து உங்களுக்கு மேக்ஸிமம் பதினஞ்சு டு முப்பது நாளில் உங்கள் நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு வரும். அப்புறம் எந்த ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்களோ அதுக்கு வரும். அவ்வளோதான், வேறு ஒன்றுமே தேவையில்லை. வழக்கமாக எப்போவுமே சொல்கிறது தான், நிறைய பேர் வரும்போது எந்த ஒரு வேலைக்கு வரும்போது மொபைல் வச்சுட்டு வந்துருக்காங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி டேட்டுக்கு அந்த ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணால் பார்த்துக்கோங்க. ஏன்னா எங்கே போனாலும் இமெயில் ஐடியும் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் அந்த பே ஃபோனை கொண்டு வந்துட்டிங்கன்னா நாங்களே உங்களுக்கு வந்து அதில் வந்து மெயில் ஐடி, ஃபோன் நம்பர்லாம் போட்டு உங்களுக்குள்ளதை போட்டு ஐடி எடுத்து வந்து எல்லாமே சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணிடலாம். ஸோ அதனால் டிலே பண்ணாதீங்க. உங்களுக்கு FSSAI சர்டிஃபிகேட் வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம உங்களுக்கு எடுத்து வந்துடலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து அதை ரினியூவல் பண்ணதுக்கும் சேம் இதே ப்ரொசீஜர் தான். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மற்ற ஒரு நல்லது கூட உங்களை சந்திக்கிறேன். Thank you so much. Bye.